கண்ணன் ஊதும் குழல் காற்றில் தூங்கிவிட்டு காந்தம் போல இழுக்கும். மங்கை வந்தவுடன் மறைந்து கொள்ளுவது மாய கண்ணன் வழக்கம். கால்கள் இரண்டு விட கண்கள் சிவந்து விட காதல் ராதை அலைந்தாள். அவனை தேடி அவள் கண்ணை தொலைத்து விட்டு ஆசை நோயில் விழுந்தாள். உதடு துடிக்கும் பேச்சு இல்லை, உயிரும் இருக்கும் மூச்சு இல்லை, வந்த பாத நினைவு இல்லை, போகும் பாதை புரியவில்லை. உன் புல்லாங்குழல் சத்தம் வந்தால் பேதை ராதை ஜீவன் கொள்வாள். கண்ணா எங்கே வா வா. கண்ணீரில் உயிர் துடிக்க கண்ணாவா உயிர் கொடுக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.